ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு முத்தம் கூட தரக்கூடாது என்று அபிநயா மறுத்துவிட்டாலும் சிறிது நேரத்திலேயே கார்த்திக் உறங்கிவிட்டான். ஆனால் தன் கல்லூரி காதல், அதுவும் ஒருதலை காதல் கைகூடியும் அவன் தன் அருகில் ஒரே படுக்கையில் படுத்திருந்தும் ஆசையாய் ஒரு முத்தம் அவன் தர தயாரான போதும் அதை மறுத்துவிட்ட அபிநயாவால் தூங்க முடியவில்லை. அங்கும் இங்கும் புரண்டு படுத்தால் அவன் மீது மோதி விடுவோமோ, இல்லை அவன் உறக்கம் கலைந்து எழுந்து இன்னும் தூங்கவில்லையா என்று கேட்டால் என்ன பதில் கூறுவது? அவனுக்காகத்தான் ஏங்குவதை அவன் அறிந்தால் ஏதும் தவறாகிவிடுமோ என்று பயந்து ஆடாமல் அசையாமல் விழி மூடி படுத்திருந்தவளால் உறங்க முடியவில்லை. அவனுக்கு ஒரு முத்தமாவது கொடுக்கவில்லை என்றால் தன்னால் உறங்க முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டவள் அவன் தூக்கம் கலையாமல் அவனுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துவிட்டு தூங்கிவிடலாம் என்று நினைத்து மெதுவாக தலையை திருப்பி அவனை பார்த்தாள். அவன் ஆழ்ந்து உறங்குகிறான். மெல்ல அவனை நோக்கி ஒரு புறமாக திரும்பியவள் அவன் உறக்கம் கலையாமல் மெதுவாக அவனை நெருங்கி அவன் கன்னத்தில் பட்டும் படாமலும் ஒரு முத்தமிட்டாள். அடுத்த நொடி கார்த்திக்கின் கரம் அவள் தலையை பிடித்து கொண்டது. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவன் இன்னும் உறங்கவில்லை என்பது அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. அவள் தலையை அப்படியே சாய்த்து தன் இதழோடு இதழ் பதித்து நச்சென்று ஒரு முத்தமிட்டவன் அவள் இதழை விடாமல் ஆவேசமாய் அதை புசிக்கவும் ஆரம்பித்தான். அவன் மார்பை அள்ளி பிடித்து கொண்ட அபிநயா அந்த சுகமான வலியில் அவன் மார்பில் தன் நகத்தால் காயத்தையும் ஏற்படுத்தி விட்டாள். ஆனாலும் அவளை விடாமல் இன்னும் இன்னும் ஆவேசமாக அவள் இதழை புசித்தவன் ஆவேசம் அடங்காமல் அவள் கம்பளி போர்வைக்குள் புகுந்து அவள் கழுத்திலும் கழுத்துக்கு கீழேயும் அழுத்தி அழுத்தி இன்னும் ஆவேசமாய் முத்தமிட மூர்ச்சையாகி போனவள் சிலையென அவன் மீது படுத்து கிடந்தாள். I love you அபி என்று அவன் இதழ்கள் இடையிடையே முணுமுணுத்தன. அந்த வார்த்தை கூட அவள் போதையை ஏற்றியது. அவன் தன்னை என்ன செய்தாலும் அப்படியே விட்டு கொடுத்துவிட அவள் உடலும் மனமும் தயாரானாலும் மிகவும் சிரமப்பட்டு தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்ட அபிநயா பிளீஸ் சார் என்று கூறி விலகி படுத்தாள். அவளை இழுத்து அணைத்தவன் கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிறான் அபி பிளீஸ் என்றான். ஓகே என்று அவள் அனுமதி கொடுத்ததும் அவளை சுற்றி வளைத்து இறுக்கமாக கட்டி அணைத்தான். அவர்கள் இடையில் காற்று கூட புக முடியாத அளவு நெருக்கம். அந்த அணைப்பில் திமிரிக் கொண்டு வெளியே எட்டி பார்த்த அவளது மார்பில் அவன் இதழ் பதிய அவனை சுற்றி வளைத்திருந்த அவள் கரம் அவன் முதுகை அள்ளி பிடித்தது. அவன் காலை தூக்கி அவள் மீது போட்டான். அவள் கால் விரல்கள் மடிந்து கிடப்பதை உணர்ந்தவன் மெதுவாக தன் காலால் அவள் காலை வருட ஆரம்பித்தான். ஆனந்த போதையில் அவள் மூழ்கி கிடக்க ஆசையாய் அவளது உடலின் ஒவ்வொரு பாகங்களிலும் தன் இதழை பதித்து அவளை ஆவேசம் கொள்ள வைத்தான்.
அவள் அனுமதித்தால் இல்லை அமைதியாக இருந்தால் அவளை அப்படியே தூக்கி சாப்பிடவும் அவன் தயாராகிவிட்டான். அதை புரிந்து கொண்டவள் மீண்டும் அவனுக்கு தடை போட்டு விலகி படுக்க அவளை இழுத்து இறுக்கமாக கட்டி கொண்டவன், ஓகே நீ தூங்கு, உன்னை நான் தொல்லை பண்ண மாட்டேன் என்று கூற அவனை கட்டி கொண்டபடியே விழிகளை மூடிக்கொண்டாள். காலை அவள் எழும்போது அவள் மார்பில் முகம் புதைத்து ஒரு சிறு குழந்தை போல் ஆழ்ந்து உறங்குகிறான் கார்த்திக். எதுவும் தெரியாத பாப்பா மாதிரி தூங்குறத பாரு, நைட்டு என்னெல்லாம்டா பண்ண, பொம்பளை வாடையே படாம இருந்தவனாடா நீ, இப்படி அவுத்து விட்ட கண்ணுக்குட்டி மாதிரி பாயிர, அப்பப்பா என்ன ஒரு அசுரத்தனம். உனக்கு நான் கடிவாளம் போடுற நிலைமையிலையாடா இருக்கேன். இன்னொரு தடவை நீ இப்படி அத்து மீறின சத்தியமா நான் உன்னை தடுக்க மாட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாதுடா. எத்தனை வருஷ தாகம் தெரியுமா? கற்பனையிலேயே உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு உன் கூட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன். அது உண்மையிலேயே நடக்கும்போது அந்த கற்பனையை விட அது போதடா. எப்படி தடுக்க முடியும் சொல்லு? அவள் மனம் புலம்பும் போது நடக்க கூடாது என்று நினைத்த அந்த தவறு நடந்திருக்கலாம் என்று அவளுக்கு தோன்றியது. அவனது வலுவான கரவலயத்தில் கட்டுண்டு கிடப்பவள் மெதுவாக அவன் இதழில் இதழ் பதிக்க அவன் உறக்கம் கலைந்து விட்டது. விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், எந்திரிச்சிட்டியா என்று கேட்டபடியே கம்பளி போர்வையை தலை வழியாக இழுத்து மூடினான். பாதி கலைந்திருந்த அவள் உடை அவளை கவர்ச்சியாக காட்ட அது அவன் உடலின் உஷ்ணத்தை ஏற்ற அவன் கையும் கண்களும் அவள் மேனியில் ஆசையாய் மேய அவன் கரத்தை தட்டிவிட்டவள், நோ சார், உங்களுக்கு என்ன ஒரு ஆவேசம் தெரியுமா? ஆம்பளை மாதிரியா நடந்துகிட்டீங்க, அசுரன் மாதிரி நடந்துகிட்டீங்க. இது வேலைக்காகாது. இன்னைக்கே எனக்கு வேற ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க என்று கூறியவள் அவனிடமிருந்து விடுபட்டு எழ அவளை இழுத்து தன் மீது சாய்த்தவன், அதுதான் எதுவும் பண்ணலல்ல, விட்டுட்டே இல்ல, இதுக்கு நீங்க ஏதாவது பண்ணியே இருக்கலாம், அப்ப சரி பண்ணிட்டா போச்சு என்றவன் அவள் இதழை நெருங்க அவன் உதட்டுக்கு தன் கையால் தடை போட்டவள், முத்தத்தாலேயே என்ன தாயாக்கிடுவங்க போல இருக்கு. அவனை தள்ளி விட்டு விட்டு எழுந்து கொண்டவள் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியலறையை நோக்கி நடக்க, எங்க போற? குளிக்கத்தான். நானும் வரவா? தலையை திருப்பி அவனை பார்த்தவள், கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டு இதை கேளுங்க, ஓகே சொல்றேன். கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டா உன்கிட்ட எதுக்கு அனுமதி கேட்கணும்? உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் பாத் டப்ல போட்டு குளிப்பாட்டி விட்டுடுவோம்ல. சட்டென்று நாணம் வந்து அவள் முகத்தில் ஒட்டி கொள்ள கீழ் உதட்டை கடித்தவள், பேசியே கவுத்துடுவீங்களே என்றாள். ஆனா நீங்க கவுரலையே, ரொம்பதான் குறும்பு. ஏன் என் குறும்பு உங்களுக்கு பிடிக்கலையோ? பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இந்த குறும்பையும் ஆவேசத்தையும் தாலி கட்டினதுக்கு அப்புறமா காட்டுங்க, நானும் ரசிக்கிறேன். அது வரைக்கும் எதுக்கு காத்திருக்கணும்? உம்முன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இப்பவே எல்லாத்தையும் முடிச்சிடலாம் என்றவன் படுக்கையிலிருந்து எழ, நோ நோ சார் என்றவள் ஓடி குளியலறைக்குள் சென்று மறைந்தாள். காலை உணவை முடித்துக் கொண்டவர்கள் பத்து மணிக்கு நடக்கவிருந்த மீட்டிங்கையும் முடித்துக் கொண்டு அறைக்கு வந்து சேர, சார் நான் போய் எங்க அப்பாவை பார்த்துட்டு வந்துடவா என்று கேட்டாள் அபிநயா.
அபி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இல்லைன்னா நானும் உன் கூட வந்திருப்பேன் என்று வருத்தத்தோடு அவன் கூற, அது பரவாயில்ல சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அம்மா எப்படி போற? இங்க இருந்து ஆம்பளை வேஷத்துல போகணும். அன்னைக்கு மாதிரியே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அபிநயாவா மாறி ஆசிரமம் போகணும். அங்கிருந்து திரும்பியும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து ஆம்பளையா மாறி ஹோட்டல் வரணும், அவ்வளவுதான். ஓகே, போயிட்டு வந்துடு. அவள் கிளம்பி விட்டாள். ஆசிரமம் வந்தவள் அப்பாவை பார்த்துவிட்டு அவந்திகா குடிசைக்கு வந்தாள். அவளது அம்மா இப்போதும் அழுது கொண்டுதான் இருக்கிறார். அவர் தோளில் கை வைத்தவள், அம்மா நீங்க எப்பவும் இப்படி அழுதுட்டு இருந்தா அவந்திகா மனநிலை கூட இப்படிதானே இருக்கும், அவ குணமாக வேண்டாமா? அதுக்கு தானம்மா நான் கடவுளை வேண்டிட்டே இருக்கேன். சரிம்மா, முனிவர் என்ன சொல்றாரு? அவந்திகாவுக்கு எப்ப குணமாகுமா? அது அவருக்கே தெரியாதுன்னு சொல்றாருமா. அவ மனசுல ஏதோ சொல்ல முடியாத ஒரு வலி இருக்காம். அதுவே அவளை படுக்கையிலிருந்து எழ விடாம தடுக்குதான். அந்த வலி என்னன்னு தெரிஞ்சாதானே அதை போக்க நம்மால முடியும். என்னதான் நாங்க சிகிச்சை கொடுத்தாலும் நோயாளியுடைய உடம்பு மனசும் ஒத்துழைக்காட்டி பாதி பலன் தான் கிடைக்கும். அந்த பாதி பலன்ல தான் அவ பாதி குணமாகி இருக்கான்னு முனிவர் சொல்றாருமா. நானும் உன்னுடைய மனசுல என்னம்மா குறை, என்ன கவலைன்னு எவ்வளவோ கேட்டுட்டேன். ஆனா பேச முடியாத அவளால என்ன சொல்ல முடியும் சொல்லு? என்ன பண்றதுனே தெரியலம்மா. அவரது வேதனையை கண்டு அபிநயாவின் விழிகளும் நிறைந்தது. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, அவந்திகா கண்டிப்பா குணமாயிடுவா என்ற நம்பிக்கை ஊட்டிவிட்டு அவர்களது குடிசையிலிருந்து வெளியே வந்தாள். அப்போதுதான் ஒரு கூட்டம் சிறுவர்கள் ஏதோ ஜூஸை கையில் வைத்துக் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் விளையாட்டை ரசித்தபடியே நடந்து வந்தவள் எதிரே வந்த அந்த பெண்மணியை கவனியாது அவர் மீது மோதிவிட்டாள். அவர் கையில் இருந்த ஜூஸ் ட்ரேயில் இருந்த ஜூஸ் முழுவதும் அவள் மீது கொட்டிவிட, என்னம்மா பார்த்து வரக்கூடாதா என்று கேட்ட பெண்மணியிடம் மன்னிப்பு கேட்டவள் வெளியே வந்து ஒரு ஆட்டோ பிடித்து தோழியின் வீட்டை நோக்கி வரும்போதுதான் தோழியிடமிருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவள் சொல்லுடி என்றாள். அபி, திடீர்னு எங்க மாமியார் தவறிட்டாங்கன்னு போன் வந்ததுடி, அவசரமா நாங்க கிளம்பிட்டோம். அவசரத்துல சாவிய கூட பக்கத்து வீட்டுல கொடுக்காம வந்துட்டோம். நாங்க ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்ப திரும்பி போய் சாவிய கொடுக்க முடியாத நிலைமடி, நீ என்ன பண்ணுவ? இல்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஓகேடி என்ற தோழி அழைப்பை துண்டித்தாள். இப்ப என்ன பண்றது? வேற என்ன பண்றது? நேரா ஹோட்டலுக்கு தான் போகணும். நான் தான் சண்முகம்னு ஹோட்டல்ல யாருக்கும் தெரிய போறதில்ல, மாட்டிக்க போறதும் இல்ல. தனக்குள் கூறிக்கொண்டவள் ஹோட்டலின் பெயரை கூறி அங்கு செல்லுமாறு ஆட்டோ டிரைவரிடம் கூற ஆட்டோ ஹோட்டலை நோக்கி சென்றது. கார்த்திகை அழைத்தவள் நடந்ததை கூறி, சார் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, கதவை லாக் பண்ணாம சும்மா சாத்தி வைங்க, நான் சீக்கிரமா ரூமுக்குள்ள வந்துடுறேன். இல்ல அபி, என்னுடைய ஃப்ரெண்டை நான் இப்பதான் பார்த்தேன். அவன் ஏதோ பண கஷ்டத்துல இருக்கான். அவன் காசு எதுவும் கேட்கல. ஆனா கஷ்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணாம இருக்கிறது எப்படி? அவனுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆகுது, அவன் கிளம்பிடுவான். அவனுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து உதவி பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் அவனுடைய ரூமுக்கு போக போறேன். நான் கதவை சும்மா சாத்திட்டு போறேன், நீ ரூமுக்கு வந்துடு. அவன் கிளம்பிடுவான், இல்லைன்னா நான் உனக்காக வெயிட் பண்ணியிருப்பேன். இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க, நான் ரூமுக்கு வந்துடுவேன் என்று கூறி அவள் அழைப்பை துண்டித்தாள்.
ஹோட்டல் வாசலில் ஆட்டோவில் வந்து இறங்கியவள் வேகமாக நடந்து ஹோட்டலுக்குள் நுழைந்தாள். ஜன்னலின் அருகில் நின்று கார்த்திகோடு பேசிக் கொண்டிருந்த அவனது நண்பன் பாலா அபிநயாவை கண்டான். டே கார்த்திக், அந்த பொண்ணு அது அபிநயா தானே என்று கேட்டான். அபிநயாவா என்றவன் மெதுவாக எட்டி பார்த்தான். ஆம், அபிநயா தான் வேகமாக ஹோட்டலுக்குள் வருகிறாள். அம்மா, இந்த பொண்ணு உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியுமா? நம்ம காலேஜ்ல நம்ம ஜூனியரா படிச்ச பொண்ணு எனக்கு தெரியாதா? நம்ம காலேஜ்ல ஜூனியரா படிச்சாளா? ஆமா. அட, இத போய் உன்கிட்ட சொல்றேன் பாரு. அப்பெல்லாம் பொம்பளை விரோதியால இருந்த இவளை எங்க நம்ம காலேஜ்ல படிச்ச எவளை பார்த்தாலும் உனக்கு நினைவிருக்காது. நினைவிருக்காதா? தெரியவே தெரியாது. ஆனா எனக்கு இவளை ரொம்ப நல்லாவே தெரியும். இவ பின்னாடி நாயா பேயா நானும் அலைஞ்சிருக்கேன். இவளுக்கு தெரியாம இவளுடைய நிறைய போட்டோஸும் எடுத்து வச்சிருக்கேன். டேய், நாயா பேயா அலைஞ்சு என்னடா பிரயோஜனம்? போய் I love யூன்னு சொல்லி இருக்கலாமே. சொன்னேன்டா, ஆனா கண்டுக்கவே இல்ல. இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் இவளுடைய போட்டோவை பத்திரமா வச்சிருக்கேன். அப்படியா? அந்த போட்டோஸ் எல்லாம் நீ எனக்கு சென்ட் பண்ண. என்னடா சாமியா இருந்தவன் ஆசாமியாக போறியா? காலேஜ் டேஸ்ல இருந்ததை விட இந்த பொண்ணு இப்ப அழகாயிட்டான்னு சொல்லி இவளையே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? டேய், அத பத்தி நான் அப்புறம் சொல்றேன். நீ முதல்ல போட்டோவை அனுப்பு. ஓகே ஓகே, போட்டோவை அனுப்பிட்டு நானும் கிளம்புறேன், எனக்கும் டைம் ஆகுது என்றவன் செல்லை எடுத்து அபிநயாவின் புகைப்படத்தை எல்லாம் கார்த்திக்கின் செல்லுக்கு அனுப்பினான். அவன் அனுப்பிய புகைப்படத்தை எடுத்து பார்த்தவன், டேய் என்னடா எல்லாமே குரூப் போட்டோ மாதிரி இருக்கு, அப்புறம் அவளை மட்டும் தனியா போட்டோ எடுத்தா அவளுக்கு சந்தேகம் வந்துடாது, அதுதான் கூட்டத்தோட கோவிந்தாவா அவளையும் சேர்த்து போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அதனாலதான் என் பொண்டாட்டி கிட்ட மாட்டாம தப்பிச்சிட்டு இருக்கேன்பா, நிறைய போட்டோஸ்ல நீ கூட இருக்க. அட ஆமா, புகைப்படங்களை பார்த்தபடியே அவன் கூற, ஓகேடா எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஓகே ஓகே நீ கிளம்பு, நான் கிளம்புறேன் என்று கூறியவன் பாலாவுக்கு முன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். ஒவ்வொரு புகைப்படமாக பார்த்தபடியே அறையை நோக்கி நடந்தவன் பாலா கூறியது போன்று கல்லூரி நாட்களில் இருந்ததை விட அபிநயா இன்னும் அழகாகி இருக்கிறாள் என்று நினைத்தான். ஒரு புகைப்படத்தை கண்டவனின் விழிகள் அந்த புகைப்படத்தில் அப்படியே நிலைத்தது. அந்த புகைப்படம் அது அவர்களை வழி அனுப்பும் நாள் எடுக்கப்பட்டது. அதில் அபிநயாவோடு அவனும் இருக்கிறான். அபிநயா அவள் கூந்தலை சரி செய்வது போல் அந்த புகைப்படம் இருக்கிறது. அந்த புகைப்படம் அல்ல, அந்த புகைப்படத்தில் அவள் கையில் அணிந்திருக்கும் வளையல்தான் அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஒரு நொடி அப்படியே ஸ்தம்பித்து நின்றவனின் கால்கள் அடுத்த நொடி வேகமாக அவனது அறையை நோக்கி நடந்தது. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.